பிடிக்கிறதுக்கு ஆனால் பாக்ஸ் வச்சுருக்காங்களா, அதில் பிடிச்சி வைப்பாங்க. என்ன ஒரு
ம், இது கை கை ம், உயிர் இல்லையா? Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஆடி மாதங்கிறதுனால நிறைய ஜவுளி கடையில் ஆடு தள்ளுபடி போடுறாங்க. நாங்களும் அப்படி தான் பிரபலமான ஒரு கடையில் தள்ளுபடியில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போது தாமிரபரணி ஆற்றுலேருந்து வரக்கூடிய ஒரு கிளை வாய்க்கால், வாய்க்கால்லேருந்து விவசாயத்துக்கு திறந்து விடுவாங்க இல்லையா, அதில் வழியாக வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து மீன் வாங்கலாம் அப்படின்னுட்டு யாராவது மீன் பிடிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வந்தோம். அப்போ வந்து ஒருத்தர் வந்து வலை போட்டிருந்தார் மீன் பிடிக்கிறதுக்கு. அவர்கிட்ட இருந்து நாங்கள் எப்படி மீன் வாங்கினோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
ஆ கொண்டாங்க. எப்படி கொண்டு போய் துள்ளும்ல?
அது கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த அளவுக்கு சுற்றி.
ம் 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 பார்ப்போம் எப்படி கிடக்குன்ட்டு. வசமாக பிடிச்சிருக்கலான்னு
எப்படி பிடிச்சிங்க?
வலையை கை வச்சு தான் கை வச்சே தான் பிடிக்காங்க.
வலையில் மாட்டி கிடக்கும்.
ம்
அதை பிடிக்கலாம். இந்த மீனுன்னா அது வேறு மாதிரி மீன் ஒன்று கிடக்கு.
அது என்ன மீன்?
அது மிருகாலும்பாங்க.
எவ்வளோ வரும்?
ஒரு கிலோ இருக்கும். நூறு தான்.
இன்னொன்று இருந்தால் தாங்கலாம்.
இதுதான் வலையில் கிடக்கு.
ம் பார்ப்போம்.
ம்
இல்லை இந்த வலைக்குள்ள வந்து ஐ இப்படி போட்டுக்கிடுவாங்களா?
ம் ஓ
இந்த இடத்துக்குள்ள உள்ளது அங்கங்கே மோதும்ல
ஓ ம்
அப்படி. ஆனால் அவங்க பிடிக்கிறதுக்கு ஆனால் பாக்ஸ் வச்சுருக்காங்களா, அதில் பிடிச்சி வைப்பாங்க.
ம் இது கை கை எப்படி மாட்டும்?
என்ன ஒரு கையில் இல்லைல்ல, வலையில இருந்தோன்னா அவங்க ம் ம்
வலையிலேருந்து இப்படி எடுத்துகிட்டு வராங்களோ?
நான் வலை கிடக்குல, வலையில் மாட்டி நிற்கும்.
ம் ஓ சரி சரி சரி.
சிலது அத்துட்டு போயிடும், சிலது அப்படியே
ரெண்டு மூணு அளவு தானே
ம்
மாட்டி.
என்ன
ம் ம்
அவங்க வலை எதில் எப்படி தொய்வாக கிடக்கிறத பார்ப்பாங்க உங்களுக்கு, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றாங்களே.
அது மாட்டிருந்தா ஆட்டிகிட்டே கிடக்கும். மிதப்பு ஆடும்.
ஆ நாலு கிலோ அஞ்சு கிலோலாம் கிடைக்கும் ஜி.
ம் ம்
ரெண்டை கிடக்கு போல இல்லையா, அந்த சைடு கிடக்கும். ஆ அண்ணா வளர்ப்பு அண்ணா கிடக்கலாம். அது சின்னதாக இருக்கும். நம்ம எப்படி போய் பிடிக்க முடியும்? அந்த மாதிரி போய் ம் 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 அது ரொம்ப சின்னதெல்லாம் இருக்குண்ணே. வேற இல்லையா?
பெரிய மீனாக இருக்கான்னு பாரு.
கிடக்கா? ஆ பாருங்க பாருங்க.
துடிக்கிறது.
காலையிலேயே விட்டது உயிரோட கிடக்கு.
ம், தண்ணிக்குள்ள கிடக்கலாம். ஓ, இதான் சரி மீன் போல இருக்கு.
மீன் ரெண்டு கெண்டை மீன். வீட்டுக்கு போகிறதுக்கு நான் அஞ்சு கிலோமீட்டர் இருந்துச்சு. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே மீன் இறந்து போயிடும்னு சொன்னார். ஆனால் மே மீன் வந்து இறந்து போகல, உயிர் இருந்துச்சு. மீனுக்காக நாங்கள் நூற்றி இருபது ரூபா கொடுத்தோம். ரொம்ப உயிர் இல்லையா?
ம். நீ எடுக்காத.
இறந்து போச்சு. அந்த கத்தி தான் வேணுமா? எல்லா மீனும் சேர்த்து ஒன்றரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். தலையும் வாலையும் போட்டு குழம்பு வச்சிட்டோம். மீதி நல்ல பீஸெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ஃப்ரை பண்ணிட்டோம். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.